Om Sairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, என் பிரியமான பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடக்கும் கஷ்டங்களை நினைத்து பயப்படுகிறாய். பயம் கொள்ளாதே, அப்பா உன்னோடு இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் வந்த சில நபர்களால் உன் மனம் வேதனைப்பட்டு இருக்கிறது. அந்த வேதனையை வெளியில் சொல்ல முடியாமல் தவிக்கிறாய். உன் மனமறிந்து என் செல்ல பிள்ளையிடம் பேச என் குழந்தையை தேடி நானே வந்துவிட்டேன். என் செல்லமே, உன் கஷ்டங்கள் எல்லாம் உன்னை தாழ்த்த என்று நீ நினைத்து கொள்கிறாய். ஆனால் உண்மையிலேயே அது உன்னை தாழ்த்துவதற்காக அல்ல, அடுத்த கட்டத்திற்கு மேம்படுத்த. இந்த விஷயத்தை நீ புரிந்து கொண்டாலே உன் வாழ்வில் நடக்கும் சில நிகழ்வுகளை நீ எதிர்கொள்ள தயாராகி விடுவாய். என் தங்கமே, நீ விரும்பிய வாழ்க்கை உனக்கு கிடைக்குமா? நம் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது? நாம் சரியான நபரைத்தான் விரும்புகிறோமா என்றெல்லாம் உன் மனதில் குழப்பம் எழுகிறது. உனக்கான ஒரு விஷயம் தாமதமாக நடக்கிறது என்றால் அது உனக்கான நிறைவான விஷயமாய் இருக்கப் போகிறது என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் தந்தை உன் சாய்தேவா உன்னை சோதிப்பேனே தவிர ஒரு நாளும் கைவிட மாட்டேன். என் தங்கமே, நான் சொல்வதை நன்றாக உணர்ந்திருப்பாய். இப்போது உன் தந்தை உன்னோடு இருக்கிறேன். என் வார்த்தைகள் உன் மனதிற்கு ஆறுதல் மற்றும் சக்தியை கொடுக்கிறது என்பதை நீ உணர்ந்து தெளிவு பெற்றாலே நிச்சயம் உன் மனதிலுள்ள குழப்பங்கள் தீர்ந்து உன் மனதிற்கு நிம்மதி கிடைக்கும். என் பிள்ளையே, உன்னை சுற்றி உன் மனதை வேதனைப்படுத்த உன்னிடம் பேசுபவர்களைப் பற்றி ஒரு நாளும் உன் சிந்தையிலும் சிந்திக்காதே. அவர்களுடன் ஏன் என்னை இப்படி பேசுகிறீர்கள் என்று வாதம் செய்யாதே. அமைதியாக கடந்து செல். அந்த தருணத்தை நீ அமைதியாக கடந்து சென்றால் மட்டுமே அங்கு உனக்கான மதிப்பு கிடைக்கும். யாரிடத்திலும் யார் உன்னை என்ன பேசினாலும், இல்லை, நீங்கள் சொல்வது பொய், நான் இப்படித்தான், அப்படி கிடையாது என்று முயற்சி செய்யாதே. உன் வார்த்தைகளால் அவர்களை நம்ப வைக்காதே. என் பிள்ளையே, என் அன்பு பிள்ளை எவ்வளவு தூய்மையான உன்னதமான இதயம் பெற்ற குழந்தை என்று எனக்கு நன்றாக தெரியும். அதைவிட என் அன்பு பிள்ளையான உனக்கு உன்னை பற்றி நன்றாக புரியும். யாரிடமும் ஒவ்வொருவரிடமும் சென்று நம்மை நாம் நிரூபிக்க முடியாது. நீ உன் இயல்பு வாழ்க்கையை இயற்கையாக வாழ். நிச்சயம் உன் வாழ்வு உனக்கு சிறப்பாக இருக்கும். உன்னை ஒதுக்கியவர்கள் உன்னையா ஒதுக்கிவிட்டோம் என்று தேடி வந்து பேசும் காலத்தை நான் உருவாக்கி கொடுப்பேன். அதுவரை பயம் கொள்ளாமல் அமைதியாக உன் செயல்களை மட்டும் நீ சரியாக செய்து வா. வாக்குவாதம் செய்து உன் நிலையை புரிய வைப்பதை விட அமைதியாக சென்று உன் செயலால் அவர்களுக்கு அதை உணர்த்து. என்றைக்கும் சொல்லும் சொல்லில் கவனம் தேவை. அதை உன்னுடைய ஒவ்வொரு செயலிலும் யோசித்து செயல்படு. உனக்கான நீ விரும்பிய அழகிய வாழ்க்கை உன்னோடு வாழ காத்து கொண்டிருக்கிறது. அந்த வாழ்க்கை எல்லா ரணங்களுக்கும் மருந்தாய் அமையப் போகிறது. என் பிள்ளையே, உன் வாழ்வில் இன்னும் பல மாற்றங்கள் இருக்கிறது அரங்கேறுவதற்கு. அந்த அழகிய நாட்களை எதிர்நோக்க தயாராக இரு. உன் வாழ்க்கையில் நீ சிந்திய அத்தனை கண்ணீருக்கும் நான் கொடுக்கும் சீதனம் இது. என் பிள்ளையே, உனக்கான எல்லாம் நிறைந்த எதிர்காலம் காத்து கொண்டிருக்கிறது. நீ உயர்ந்து வளரப்போகிறாய். சிரித்த முகத்துடன் காத்து கொண்டிரு. உன்னையும் உன் வாழ்க்கையும் நான் நிறைவுடையதாய் ஆக்குவேன். என் செல்லமே, உன் வாழ்வு சிறக்கப் போகிறது. நீ விரும்பிய, நீ நேசித்த துணையோடு உன் வாழ்வு ஆரம்பமாகப் போகிறது. என் தங்கமே, என் அன்பு குழந்தையான நீ எல்லா வளமும் நலமும் பெற்று சீரும் சிறப்புமாக சந்தோஷமாக வாழப்போகிறாய். உன்னோடு என்றும் உறுதுணையாக உன் தந்தை நான் இருக்கிறேன். தைரியமாக இரு. ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.